சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று கூழிப்பிறை, புதுக்கோட்டை மாவட்டம் கூழிப்பிறையிலே நடைபெறும் தமிழ் திருக்குட நன்னீராட்டு, திருப்பூர் தாராபுரம் வட்டம் குண்டடம் எரகாம்பாடி இல் அருள்மிகு நல்லமங்கையுடனமர் நாகேஸ்வரசாமி திருக்கோயிலிலும், புதுக்கோட்டை கூழிப்பிறை அங்கையற்கண்ணியுடனமர் சொக்கநாத பெருமான் திருக்கோயிலிலும், திருவண்ணாமலை போத்ராஜமங்கலம் போர்மன்னீஸ்வர பெருமான் திருக்கோயிலிலும் திருரிய தெய்வ ஒந்தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு நடைபெறுகின்றது. அதிலேயும் கலந்து திருவருளும் குருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தங்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.